இதுங்க ரெண்டுமே ஃப்ராடு தான். டேய், நீங்களே உங்க வாழ்க்கையை பார்த்துட்டு இருந்தா உங்களுக்கு பிறந்த குழந்தைங்கலாம் என்னத்தடா பார்ப்பாங்க? இன்னும் எவ்வளவு நாள் தான் புதுசா கல்யாணம் ஆனவங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க. சுத்தி வளைச்சு பேச விரும்பல, உங்க இம்சை தான் பெரிய இம்சையா இருக்கு. இதெல்லாம் நான் சொல்லலைங்க. Madhampatty Rangaraj Joy Crizildaa case இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு யூடியூப்ல போடக்கூடிய வீடியோக்களுக்கு கீழே இருக்க கமெண்ட்டுகள். இப்போ ரீசெண்டாக ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு, நல்லாவே தெரியும். மேனிஃபெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு Joy Crizildaa என்ன பண்ணிருக்காங்கன்னா, day one, day two, day three, day four அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணவர் வந்துடணும், எனக்காக வந்து செலவு பண்ணணும், என்னைய பார்த்துக்கணும், என்னைய அப்படி பண்ணணும், என்கிட்ட இப்படி இருக்கணும் அப்படிலாம் நிறைய எழுதியிருப்பாங்க. ஆக்சுவலா இதை வந்து ஸ்ருதி பிரியா வந்து ஷேர் பண்ணிட்டு, இங்க பாருங்க அவங்க பண்றது சரியான்னு பாருங்க, இன்னும் டிவோர்ஸும் ஆகல, இவங்க எந்த தைரியத்துல இப்படி பண்ணலாம், எனக்கு ஹர்ட் ஆகாதான்னு சொல்ல, என் கணவர்கிட்ட நான் பணம் கேட்கறேன், இதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு Joy Crizildaa பேச, இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் எல்லாருமே பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இவங்க அலுமினிக்கு அடிச்சுக்கிறாங்களா இல்ல அன்பருக்கு அடிச்சுக்கிறாங்களான்னு ஒண்ணுமே புரியல. ஒரு பக்கம் ஸ்ருதி பிரியா தவறு பண்ண கணவரை வந்து எப்படியாவது நான் திருத்துவேன், அப்படி தட்டுவேன் தூக்குவேன்ட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தவறு பண்ண கணவர் அவருடைய கரியர்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்காரு. டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வரேங்கிறாரு, அதுக்கப்புறம் வரலங்கிறாரு, அவர் காணாம போயிட்டாரு. இதை வந்து Joy Crizildaa தான் பதிவு பண்றாங்க. என்னோட குழந்தையோட அப்பா எங்கப்பா போனப்பா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பதிவு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் தலைமறைவாயிட்டாரு போல, தெரிஞ்சவங்க யாராவது கூட்டிட்டு வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லுங்கன்ட்டு இருந்தாங்க. இந்த இஷ்யூஸ்லாம் போயிட்டு இருக்கும்போது அவங்க ஆல்ரெடி பேசியிருப்பாங்க இல்லையா, என் கணவர்கிட்ட நான் பணம் கேட்கிறேன் அப்படின்ற வீடியோவை அவரே லைக் பண்ணியிருக்காரு. ஆக மொத்தம் இவங்களுக்குள்ள என்ன நடக்குது, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஸ்ருதி பிரியாவை டம்மி ஆக்குறாங்களா இல்ல இவங்கெல்லாம் ஒன்னா இருக்காங்களா, இல்ல சுத்தி நடக்கிறது என்னன்னு தான் புரியாம இருக்கு. ஆக மொத்தம் ஆக மொத்தம்னு நான் சொல்ற அந்த மொத்தமுமே என்னன்னா, இவங்க வந்து ஏதோ கேம் விளையாடுற மாதிரி தான் இருக்கு. மூணு பேருமே மாத்தி மாத்தி இவங்கனால அஃபெக்ட் ஆகுறது அவங்களுடைய குழந்தைகள் தான். ஏன்னா அலுமினி இப்ப கிடைச்சிடலாம், எப்படினாலும் Joy கிறிஸ்டல்டாவுக்கு பணம் கிடைச்சிடலாம். டிஎன்ஏ டெஸ்ட் ஒரு வழியா அவங்களுக்கு சாதகமா வந்துருது, பணம் வாங்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் ஸ்ருதி பிரியா அந்த அன்பான பண்பான கணவரை வந்து கூடவே வச்சுக்கிறாங்கன்னு சொல்லலாம். இதுல யார் சந்தோஷமா இருப்பா? கூட அவர் வாழ வந்துருவாருன்னு நம்புற Joy Crizildaa சந்தோஷமா இருக்க போறது இல்ல. அதுலயும் முக்கியமா அவங்களுக்கு பிறந்த குழந்தை வந்து அப்பா அப்படின்ற அடையாளம் இல்லாம தனிமையில நிறைய கஷ்டப்பட போகுது. நீதி வேணும் நியாயம் வேணும்னு ஓடின Joy கிறிஸ்டல்டாவுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னா அலுமினி கிடைக்க போகுது. இன்னொரு பக்கம் வேற என்ன கிடைக்க முடியும்? இதுக்கு மேல தன்னுடைய பெயரை நாரடிச்ச Joy கிறிஸ்டல்டாவோட மாதம்பட்டி வாழுவாருன்னு கேட்டா அவர் அதை முடிவு பண்ணணும், அவங்களுடைய பர்சனல்னே சொல்லலாம். ஆனா ஸ்ருதி பிரியா இவ்வளோ பிரச்சனைகள் நடந்ததுக்கு அப்புறமுமே மறுபடியும் ஒரு நார்மலான ஒரு இல்வாழ்க்கைக்குள்ள இவங்க மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் இணைவாங்களா? ஒரு கியூட்டான கப்புள்ஸ் மாதிரி, இந்த கப்புள் விளாகர்ஸ் மாதிரி கணவன் மனைவி நடிகர் நடிகைகள்லாம் இருக்க மாதிரி ஒற்றுமையா இருக்க முடியுமா? காப்பாத்துறதுக்கு பிரச்சனை அவ்வளோ ஜாலியா சுத்திட்டு போட்டோ எடுக்க தெரிஞ்ச அவருக்கு அதுக்கப்புறம் பிரச்சனைன்னும் போது என் மனைவி கூட இருக்காங்கன்னு ஸ்ருதி பிரியாவை கூட்டிட்டு வருவார் இல்லையா? இதுல இருந்தே நமக்கு நல்லாவே தெரியுது அவருடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு. இது எல்லாத்துலயுமே அதிகமான பலிகடாவானது யாரு அப்படின்னா Joy கிறிஸ்டல்டாவுக்கு பிறந்திருக்க குழந்தை, அதுக்கப்புறமா ஸ்ருதி பிரியாவுடைய குழந்தை, அப்புறமா ஸ்ருதி பிரியா.
ஏன்னா வந்துட்டு எங்க போனாலும் வீட்டுக்கு வந்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை அவங்க குடுக்கறனாலதான் இந்த தவறுகள் இன்னும் அதிகமா நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அடுத்தவங்க கணவர், அடுத்தவங்களோட இமோஷன்ஸ இப்ப வந்து எனக்கு பிரச்சனை, ஸ்ருதி பிரியா ஒரு பொண்ணா தட்டி கேட்கலையான்னு கேக்குற அவங்க தன்னோட மனைவியை விட்டுட்டு நீ வந்து எனக்கு ஆறுதல் கொடு, அன்பா இருக்கணும், என் மனைவி கூட நான் இல்லைன்னு சொன்னோடனே இணக்கமாயிட்டாங்க. சரி, ஆனா இவ்வளோ விஷயமும் அவங்க ஒற்றுமையா ரொம்ப க்ளோஸா பண்ணிட்டு இருக்கும்போது அவர் பிட்ரே பண்ணும்போது மட்டும் ஏன் ஸ்ருதி பிரியா கேட்கலையான்னும் போது ஸ்ருதி பிரியாவுக்கும் அதே ஒரு மனநிலை தானே இருக்கும். அவங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும் இதெல்லாம் தாண்டி அபிஷியல் மனைவியா இருக்கும்போது. இவ்வளவு விஷயம் போயிட்டு இருக்கு. Madhampatty Rangaraj என்ன பதில் சொல்ல போறாரு? அவர் மறுபடியும் முதல்ல இருந்து முதல்ல இருந்து மறுபடியும் டிவோர்ஸ் ஆன வேற யார்கிட்டயாவது இந்த வேலையை காட்டிட்டு ஜாலியா சாப்பர்ல போயிட்டு வந்துட்டு இருக்க போறாரா, பிளாக் பண்ணி அன்பிளாக் பண்ணி விளையாட போறாரான்னு தெரியல. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஆக மொத்தம் ஒரு பையனுக்கு ரெண்டு பொண்ணு அடிச்சுக்கிறது படத்துல வேணா ஜாலியா இருக்கும். ரியல் லைஃப்ல அவங்க மனநிலையை யோசிச்சு பாருங்களேன். ஸ்ருதி பிரியாவும் சந்தோஷமா இல்ல, Joy Crizildaவும் சந்தோஷமா இல்ல. இந்த மனுஷன் தெளிவா ஒரு குற்ற உணர்ச்சியிலேயே வாழ்ந்துட்டு இருக்காரு. இதுல யார் நல்லவங்க கெட்டவங்கன்றதை தாண்டி ஒன்னே ஒண்ணு என்னன்னா, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு. இதுல காதல், இதுக்கப்புறம் இவங்க மூணு பேருக்கு இடையிலயுமே அந்த காதல்ன்ற ஒரு விஷயம் இருக்காது. ஸ்ருதி பிரியாவுக்கு உண்மையிலே கடமைன்ற ஒரு விஷயம் இருக்கு, ரெண்டு குழந்தைகளுடைய அம்மான்னு. அதே மாதிரி மாதம்பட்டி அவர்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் ஒரு பரம்பரை பாரம்பரியத்தை கட்டி காப்பாத்தணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கு. அதே மாதிரி ஆப்போசிட் சைட்ல Joy Crizildaவுக்கு என்ன ஒரு தாட்னா, நாம எப்படியாவது நம்மளை காயப்படுத்தினவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கு. ஒரு டிவோர்ஸ் ஆன பொண்ணுன்னு நம்மள சொல்லிடக்கூடாது, நமக்கான நியாயம் கிடைக்கணும்னு தாட் இருக்குமே தவிர கடைசி வரைக்கும் இவங்க யாருக்குமே லவ் கிடைக்க போறதில்ல. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணிடுங்க.